Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்ல்டு ஃபார்ம் அப்படிங்கிற ஆப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப்பில் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே ஜாயின் பண்ணவங்க நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இப்போ இருப்பீங்க. பட் இப்போதைக்கு ஆப் வந்து க்ளோஸ் ஆக போகிற ஸ்டேஜ். அதாவது எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஆஃபர்ஸ் போடுறாங்க. ரெண்டாவது விட்ரா கொஞ்சம் டிலே ஆகி தான் வருது. ஓகேவா? ஃபஸ்ட் எந்த ஒரு ஆப்லேயுமே 2 ஹவர்ஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து 1 டேக்குள்ளே ஒரு ஆப் வந்து விட்ரா வந்துட்டுருக்கணும். ஓகேவா? ஸோ அந்த ஆப் வந்து அது விட்ரா வந்து கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்க வேண்டியதான். ஓகேவா? ஸோ இந்த ஆப்பில் வந்து இப்போ இருக்கிறவங்களும் சரி, இனிமேல் நியூவாகவும் யாருமே ஜாயின் பண்ண வேண்டாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் அப்கிரேட் யாருமே பண்ணிடாதீங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து 500 ரூபா போட்டாலும் 365 டேஸ் தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த அமௌண்ட் நம்ம போட்ட அமௌண்ட் எடுத்த பிறகு அமௌண்ட் வந்துட்டு தானே இருக்குது. ஸோ அப்படி விட்ரா பண்ணணும்னு நினைங்க. எல்லோரும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ 500 ரூபா போட்டாலும் நெக்ஸ்ட் நல்லா விட்ரா வந்துட்டு இருக்கு, போட்ட அமௌண்ட் எடுத்துட்டோம், அப்போ நெக்ஸ்ட் பிளான் போடலாமான்னு யோசிக்கிங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா அதில் 365 நாள் கொடுத்துருக்காங்க. ஆனால் எவ்வளோ நாள் போகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்படிங்கும் போதுல நீங்கள் வந்து வர்ற அமௌண்ட்டை எடுத்துகிட்டு இருக்க தான் பார்க்கணுமே தவிர எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு அதுலேருந்து அமௌண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து வர வேண்டாம். ஓகேவா? இப்போ வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து வேறு என்ன நினைக்கிறது வந்து கரெக்டாக இருக்கலாம். பட் இதில் வந்து வேலிடிட்டியே 365 நாள் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க, அப்படி தானே? ஸோ இப்போ நியூவாக நிறைய பேர் ஜாயின் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டுட்ருக்கீங்க. பட் ஜாயின் பண்ண வேண்டாம். இது வந்து க்ளோஸ் ஆக போகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ ஆஃபர்ஸ் பார்த்தே நீங்களே புரிஞ்சுக்கலாம். இதில் இருக்கிறவங்களே ஆஃபர்ஸ் பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் 500 ரூபாய்க்கு வெறும் 16 ரூபாயிலேருந்து 72 ரூபாய் வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாமே அமௌண்ட் வந்து நம்ம போடுற அமௌண்ட்டோட நம்மளுக்கு ப்ராஃபிட் உடனே நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த ஆப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் தான் இப்போ இருப்பீங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து விட்ரா வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து 2 ஹவர்ஸில் ரிசீவ் ஆகிட்டு இருந்து, அதுக்கப்புறம் கரெக்டாக 1 டே ஆச்சு. 1 டேனா இன்றைக்கி போட்டிருக்கோம்னா நாளைக்குள்ளே ரிசீவ் ஆகிட்டு இருந்து, பட் இன்றைக்கெலாம் எஸ்டர்டே போட்ட விட்ராவே இன்ன வரைக்குமே ரிசீவ் ஆகலை. ஸோ இன்னும் ப்ராக்ரஸில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இது விட்ரா வருமா வராதா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஓகேவா? ஸோ விட்ரா வரலை அப்படின்னா ஆப் வந்து 100% க்ளோஸ்டு தான். ஓகேவா? இதில் இனிமேல் விட்ரா வந்தால் கூட யாருமே அப்கிரேட் பண்ண வேண்டாம். ஓகேவா? வர்ற வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு விட்ரா மட்டும் பண்ணிட்டு எடுங்க. ஸோ இதை வந்து எப்போவுமே புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஒரு அமௌண்ட் வேலிடிட்டி இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் போடுறீங்களா, அதில் வந்து வர்ற வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கணுமே தவிர எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் எந்த ஒரு ஆப்லையும் போடாதீங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிங்கனாலும் அப்கிரேட் பண்ண வேண்டாம். ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ 1000 ரூபாய் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 250 ரூபா வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது 365 நாள் தான் அதுவும் கொடுத்துருக்காங்க. 91,279 ரூபா மொத்த இன்கம். ஓகேவா? ஸோ 250 ரூபாங்க மோஸ்ட்டில் நம்ம 4 நாளிலே நம்மளோட அமௌண்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட செகண்ட் ஆப் வந்து ஸோ சேம் ஆப் வந்து சன்ப்ரோ. ஓகேவா? ஸோ அதுலேயுமே ரெஃபரலில் ஸ்டாப் பண்ணுங்கள், அப்கிரேட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். இப்போ அதில் விட்ரா வந்துட்டு தான் இருக்குது. ஸோ விட்ரா வர வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் அதுலேயுமே அப்கிரேட் பண்ண வேண்டாம், ரெஃபர் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ சேம் டைமில் கூட இந்த ஆப்ஸ் வந்து ரெண்டுமே க்ளோஸ் ஆகலாம். இல்லைனா இது க்ளோஸ் ஆகின உடனே ஒரு 5 டேஸ் கழிச்சு கூட அது க்ளோஸ் ஆகலாம். ஓகேவா? ஸோ அதுலேயுமே விட்ரா வந்து கரெக்டாக 2 ஹவர்ஸில் ரிசீவ் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து கரெக்டாக 1 டே ஆகுது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எக்ஸ்ட்ரா அமௌண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. வர்ற வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு விட்ரா மட்டும் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியல அப்படின்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கீழே என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒர்க் பற்றின அப்டேட் எல்லாமே நம்ம குரூப்பில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? Okay friends, thank you.